பட்டான் கொடுத்த பஞ்சால் நாக் அவுட் ஆன அஃப்ரிடி விமானத்தில் நடந்தது என்ன? இந்த வீடியோல பார்க்கலாம். ரீசெண்டா ஒரு பாட்காஸ்ட்ல இர்ஃபான் பட்டான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா விசஸ் பாகிஸ்தான் எப்பவுமே ஹை வோல்டேஜ் கிளாஷ் தான். அது ஆன் ஃபீல்டா இருக்கட்டும் ஆஃப் ஃபீல்டா இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி ஆறுல இந்தியா பாகிஸ்தானுக்கு டூர் பண்ணிருந்தோம். அப்போ ஒரே பிளைட்ல இந்தியா டீமும் பாகிஸ்தான் டீமும் கராச்சியில இருந்து லாகூர் போயிட்டு இருந்தோம் மேட்ச் விளையாடுறதுக்காக. பிளைட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது நான் பாட்டு அமைதியா உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ ஷாஹித் அஃப்ரிடி வந்து என் தலைமுடிய பூச்சி இழுத்து, என்ன குழந்தை சௌக்கியமா அப்படின்னு கேட்டாரு. சட்டுன்னு கோவமான இர்ஃபான் அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணாருன்னா, நீ எப்போ என் அப்பா ஆன என்ன குழந்தைன்னு கூப்பிடுறதுக்கு? அதுக்கு என்கிட்ட அஃப்ரிடி அவர்கள் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சும்மா புலம்பிட்டே வந்துட்டு இருந்தாரு அஃப்ரிடி அவர்கள். அப்போ நான் அப்துல் ரசாக் கிட்ட என்ன கேட்டேன்னா, உங்க நாட்டுல எந்த கறிலாம் ஃபேமஸா விற்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்துல் ரசாக் அவர்கள் என்கிட்ட இந்த இந்த கறிலாம் விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நாய் கறி விற்குமா அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். எதுக்கு இப்படி கேக்குறீங்க இர்ஃபான் அப்படின்னு சொல்லி அப்துல் ரசாக் அவரு என்கிட்ட கேட்டாரு. உங்க டீம்மேட் அஃப்ரிடி அவர்கள் நாய்க்கறி ஏதாவது சாப்பிட்டாரா என்ன, ரொம்ப நேரமா கொலிச்சுட்டே இருக்காரு. இதை கேட்ட அஃப்ரிடிக்கு கோபம் பயங்கரமா வந்தது. இதுக்கு மேல பேசினா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அஃப்ரிடி அதுக்கு மேல என்கிட்ட ஒண்ணுமே பேசல. இந்த பையனை கலாய்ச்சா இவன் ஒன்னும் பேச மாட்டான்னு சொல்லிட்டு தான் அஃப்ரிடி என்ன கலாய்ச்சிருந்தாரு. ஆனா நான் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் கேட்கும் போது அவனால பதில் பேசவே முடியல. ஆன்ஃபீல்ட்லயும் எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இருந்துட்டே இருக்கும். யார் ரியல் பட்டான்னு சொல்லி காமிக்க வேண்டிய நேரம் எங்க ரெண்டு பேருக்கும் இருந்தது. கிட்டத்தட்ட அஃப்ரிடிய பாத்தீங்கன்னா நான் பதினோரு முறை அவுட் பண்ணிருக்கேன் இன்டர்நேஷனல் cricket ல. இதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, இந்த உலகத்துக்கே தெரியும் ரியல் பட்டான் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இர்ஃபான் பட்டான் அவர்கள் சொல்லியிருக்காருங்க.